வாழ்க வளமுடன். வேண்டற் பயன். பிச்சைக்கும் பிக்ஷைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஆன்மீகம் பேசுகின்றாய். சேவைக்கும் உதவிக்கும் உள்ள பொருள் புரியாமல் தொண்டுகள் செய்து அழுத்தாய். ஆசைக்கும் தேவைக்கும் பல்வேறு கதை பேசி ஒடுக்கத்தில் கர்மம் கொண்டாய். தூண்டலும் வேண்டலும் எதுவென்று புரியாமல் ஆண்டவனை அவமதித்தாய். அது வேண்டும் இது வேண்டும் என வேண்டி தினம் வேண்டும் வேண்டுதலில் எதை வேண்டினாய்? எதை வேண்டி நின்றாலும் பெற்றாலும் மகனே உன் கர்மத்தின் கனல் குறையுமா? கர்மமோடு இருமல கூடை சுமந்த உன் மலவாடை அதில் போகுமா? நறுமணம் அருள்கின்ற வேண்டுதல் எதுவென்று ஒளிமயம் சென்று கற்றால் பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டும் வேண்டுதலின் கொடியேற்றமே. அறியாமை அஞ்ஞானம் வேண்டுதலில் உள்ளதை உணர்கின்ற காலம் இதுவே. நிகழ்கால நிறைவேந்த எதுவரினும் ஏற்கின்ற நிலை வேண்ட யாவும் வரமே. ஏற்கின்ற மன உறுதி ஏற்ற பின் சகலமும் கைவசம் ஆகும் நிஜமே. எதிலும் ஒரு சரியுண்டு, அதுதான் நமக்கென்ற வாழ்முறையில் வாசம் மிகமே. பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பரிகாரம் நீ செய்து பிரார்த்தனையின் பயன் கொள்ள பரிபூரணம் வாய்க்குமா? யாகங்கள் யோகங்கள் எது செய்து பெற்றாலும் ஞானங்கள் அதில் தோன்றுமா? கடலில் மூழ்கி நதி மூழ்கி பல தானம் செய்தாலும் வேண்டப்பயன் கைகூடுமா? கைகூடி வந்தாலும் முடிவட்ட மண் வேண்டல் முடிந்தாலும் முடிவு வருமா? பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பிச்சைக்கும் பிக்ஷைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஆன்மீகம் பேசுகின்றாய். சேவைக்கும் உதவிக்கும் உள்ள பொருள் புரியாமல் தொண்டுகள் செய்து அழுத்தாய். ஆசைக்கும் தேவைக்கும் பல்வேறு கதை பேசி ஒடுக்கத்தில் கர்மம் கொண்டாய். தூண்டலும் வேண்டலும் எதுவென்று புரியாமல் ஆண்டவனை அவமதித்தாய். வாழ்க வளமுடன். சகலமும் சித்தி பெறும். வாழ்க வளமுடன். வேண்டற் பயன். பிச்சைக்கும் பிக்ஷைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஆன்மீகம் பேசுகின்றாய். சேவைக்கும் உதவிக்கும் உள்ள பொருள் புரியாமல் தொண்டுகள் செய்து அழுத்தாய். ஆசைக்கும் தேவைக்கும் பல்வேறு கதை பேசி ஒடுக்கத்தில் கர்மம் கொண்டாய். தூண்டலும் வேண்டலும் எதுவென்று புரியாமல் ஆண்டவனை அவமதித்தாய். அது வேண்டும் இது வேண்டும் என வேண்டி தினம் வேண்டும் வேண்டுதலில் எதை வேண்டினாய்? எதை வேண்டி நின்றாலும் பெற்றாலும் மகனே உன் கர்மத்தின் கனல் குறையுமா?
கர்மமோடு இருமல கூடை சுமந்த உன் மலவாடை அதில் போகுமா? நறுமணம் அருள்கின்ற வேண்டுதல் எதுவென்று ஒளிமயம் சென்று கற்றால் பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டும் வேண்டுதலின் கொடியேற்றமே. அறியாமை அஞ்ஞானம் வேண்டுதலில் உள்ளதை உணர்கின்ற காலம் இதுவே. நிகழ்கால நிறைவேந்த எதுவரினும் ஏற்கின்ற நிலை வேண்ட யாவும் வரமே. ஏற்கின்ற மன உறுதி ஏற்ற பின் சகலமும் கைவசம் ஆகும் நிஜமே. எதிலும் ஒரு சரியுண்டு, அதுதான் நமக்கென்ற வாழ்முறையில் வாசம் மிகுமே. பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பரிகாரம் நீ செய்து பிரார்த்தனையின் பயன் கொள்ள பரிபூரணம் வாய்க்குமா? யாகங்கள் யோகங்கள் எது செய்து பெற்றாலும் ஞானங்கள் அதில் தோன்றுமா? கடலில் மூழ்கி நதி மூழ்கி பல தானம் செய்தாலும் வேண்டப்பயன் கைகூடுமா? கைகூடி வந்தாலும் முடிவட்ட மண் வேண்டல் முடிந்தாலும் முடிவு வருமா? பரிமளம் பூக்கின்ற சூரியகவி அதிரும் பிரம்மாண்ட பிரம்ம மனமே வேண்டுதல் வேண்டாமை படியேற்றி வேண்டிடும் வேண்டுதலின் கொடியேற்றமே. பிச்சைக்கும் பிக்ஷைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஆன்மீகம் பேசுகின்றாய். சேவைக்கும் உதவிக்கும் உள்ள பொருள் புரியாமல் தொண்டுகள் செய்து அலுத்தாய். ஆசைக்கும் தேவைக்கும் பல்வேறு கதை பேசி ஒடுக்கத்தில் கர்மம் கொண்டாய். தூண்டலும் வேண்டலும் எதுவென்று புரியாமல் ஆண்டவனை அவமதித்தாய். வாழ்க வளமுடன். சகலமும் சித்தி பெறும்.